இந்த வீடியோவில் டைரோனோசாரஸ் ரெக்ஸ்ன்ற டீரெக்ஸை பற்றி தெரியாத ஒரு சில உண்மைகளை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு அடுத்து எதை பற்றி வீடியோ போடலான்றதை கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த மாதிரி டீரெக்ஸை பற்றி வீடியோ போடுங்கன்னு சொன்னதே நம்ம ஃப்ரெண்ட்ஸில் ஒருத்தர் தான். சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த டைனோசர் எல்லாருமே ஷார்ட்டாக டீரெக்ஸ்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த டைனோசரோட ஃபுல் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா டைரோனோசாரஸ் ரெக்ஸ். இதுக்கான அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா டைரோனா கொடியன்னு அர்த்தம், சாரஸ்னா பள்ளின்னு அர்த்தம், ரெக்ஸ்னா மன்னன்னு அர்த்தம். மொத்தமாக சேர்த்து டைரோனோசாரஸ் ரெக்ஸ்னா கொடிய பள்ளி அரசன்னு அர்த்தம் வரும். எல்லாரும் கூப்பிடுற மாதிரி நம்ம டீரெக்ஸ்னே வச்சுக்குவோம். இந்த டீரெக்ஸ் 66 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த பூமியில வாழ்ந்திருக்கு. மனுஷங்க இந்த பூமியில உருவாகியே 3 லட்சம் ஆண்டுகள் தான் ஆகியிருக்கு. மனுஷங்களோட ஒப்பிடும் போது இது பூமியில வாழ்ந்த ரொம்பவே ஒரு பழைய ஒரு டைனோசர். இந்த பூமியில வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய உயிரினங்கள் வாழ்ந்து அழிஞ்ச உயிரினங்கள். இது எல்லாத்தோடையுமே ஒப்பிடும் போது டீரெக்ஸுக்கு மட்டும்தான் கடிக்கக்கூடிய தாடைகள் ரொம்பவே சக்தி வாய்ந்ததா இருந்திருக்கு. டீரெக்ஸோட பைட் ஃபோர்ஸ் சுமாரா 12,800 பவுண்ட் இருந்திருக்கு. இது இப்ப இருக்கக்கூடிய ஒரு சிங்கம் கடிக்கிறதை விட 7 மடங்கு அதிகமா கடிச்சிருக்கு அதோட இரைய. டீரெக்ஸோட ஒரு கடியால மட்டுமே ஒரு பெரிய டைனோசரோட எலும்பையே நொறுக்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு சக்தியோட டீரெக்ஸ் கடிக்கும். டீரெக்ஸோட கண் பார்வை கழுகுகளோட பார்வையை விட ரொம்பவே கூர்மையா இருக்கும். டீரெக்ஸோட கண்ணோட அளவே மனுஷங்க கை ரெண்டையும் சேர்த்து வச்சா எந்த அளவுக்கு பெருசா இருக்குமோ அந்த அளவுக்கு அதோட ஒரு கண்ணு மட்டுமே இருந்திருக்கு. டீரெக்ஸால அது இருக்கக்கூடிய இடத்துல இருந்து 6 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கக்கூடிய ஒரு பொருளை கூட ரொம்பவே தெளிவா அதால பார்க்க முடியும். இந்த மாதிரியான பார்வை சக்தி அதுக்கு வேட்டையில ரொம்பவே பெரிய அளவுல பயன்பட்டிருக்கு. பெரும்பாலான டைனோசர்களோட மூளை ரொம்பவே சிறிதா தான் இருந்திருக்கு. ஆனா டீரெக்ஸோட மூளை அளவு மட்டும் பிற டைனோசர்களோட ஒப்பிடும் போது 5 மடங்கு பெருசா இருந்திருக்கு. இந்த மாதிரி மூளை ரொம்பவே பெருசா இருக்கிறதுனாலயே பிற டைனோசர்கள் வேட்டையாடுறதை விட டீரெக்ஸ் ரொம்பவே புத்திசாலித்தனமா வேட்டையாடி இருக்கு. டீரெக்ஸோட குட்டிகளால அது பிறந்து கொஞ்ச நாட்கள்லயே மனுஷங்க அளவுக்கு வேகமா ஓட முடியும். ஆனா டீரெக்ஸோட குட்டிகள் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து பெருசானதுக்கு அப்புறமா அந்த அளவுக்கு வேகமா ஓட முடியாது. சொல்ல போனா மனுஷங்களோட வேகத்துக்கு இணையா கூட ஒரு டீரெக்ஸால ஓடி வர முடியாது. ஏன்னு பாத்தீங்கன்னா டீரெக்ஸோட எடை தான் அதுக்கு காரணமே. அந்த எடையை வச்சுக்கிட்டு மனுஷங்க அளவு கூட டீரெக்ஸால ஓடி வர முடியாது. ஆனா குட்டிகளால மனுஷங்களை விட வேகமா ஓட முடியும். டீரெக்ஸோட வாயில சுமாரா 60 பற்கள் வரைக்கும் இருந்திருக்கு. ஒவ்வொரு பல்லுமே 6 அங்குல நீளம் கொண்டதா இருந்திருக்கு. இந்த பற்கள் வெட்டுறதை விட எலும்புகளை நொறுக்கிறதுக்கு தான் டீரெக்ஸுக்கு மிகப்பெரிய அளவுல பயன்பட்டு இருக்கு. டீரெக்ஸோட பற்கள் வந்து அதோட வாழ்நாள்ல 50 முறை விழுந்து மறுபடியும் முளைக்கும். அதாவது ஒவ்வொரு 2 வருஷத்துக்குமே உடஞ்ச பற்கள் அல்லது விழுந்த பற்கள் வந்து மறுபடியும் முளைக்கும். டீரெக்ஸ் வந்து சிங்கங்கள் மாதிரி இறைச்சியை மட்டும் சாப்பிடாது. அது ஹைனாஸ் மாதிரி எலும்புகளையும் சேர்த்து தான் அது சாப்பிடவே செய்யும். டீரெக்ஸோட உடலமைப்பை எலும்புகளை ஜீரணம் செய்யற அளவுக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்ததா இருந்திருக்கு. இதனாலே டீரெக்ஸ் வந்து வேட்டையாடி சாப்பிடுறதோட பிற விலங்குகள் வேட்டையாடி அதை சாப்பிட்டு மிச்சம் வச்ச சாப்பாடை கூட டீரெக்ஸ் சாப்பிடும். ஒரு டீரெக்ஸால குறைஞ்சபட்சம் 25 கிலோமீட்டர் வேகத்துல இருந்து அதிகபட்சம் 40 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் அதால ஓட முடியும். இந்த அளவுக்கு வேகமா ஓடக்கூடிய டீரெக்ஸ் வந்து ரொம்பவே குறைவா தான் இருந்திருக்கு. ஏன்னா பெரும்பாலான டீரெக்ஸ் வந்து 8ல இருந்து 10 டன் எடை கொண்டதா இருக்கிறதுனாலயே அதுங்களால இந்த அளவுக்கு வேகமா ஓடி இருக்க முடியுமான்றது சரியா சொல்ல முடியல. அதுக்கான ஆராய்ச்சிகள் இப்போ வரைக்குமே போய்கிட்டு தான் இருக்கு. ஆனா இது வரைக்கும் கிடைச்ச எலும்புகளை வச்சு பார்க்கும்போது டீரெக்ஸால மிதமான ஒரு வேகத்துல ஓடி இருக்க முடியும். என்னதான் டீரெக்ஸால ரொம்பவே வேகமா ஓட முடியலனா கூட டீரெக்ஸோட கால் தசைகள் ரொம்பவே பலமானது. டீரெக்ஸோட கால்ல இருக்கக்கூடிய தசைகள் வந்து இன்றைய யானைகளோட கம்பேர் பண்ணும்போது ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருந்திருக்கு. ஏன்னா டீரெக்ஸோட ஒட்டுமொத்த உடலையுமே தாங்குறது அந்த 2 கால்கள் தான். இதனாலே டீரெக்ஸோட உடல்ல அந்த கால்கள் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருந்திருக்கு. சமீபத்திய ஆய்வுபடி டீரெக்ஸோட டிஎன்ஏ வந்து இப்ப இருக்கக்கூடிய உயிரினங்களோட எந்த உயிரினத்தோட அதிகமா ஒத்து போகுதுன்னு பாத்தீங்கன்னா கோழிகள், ஆந்தைகள், கழுகுகள், ஒரு சில பறவைகளோட தான். சொல்லப்போனா ஒரு காலத்துல அப்படி இருந்த டீரெக்ஸ் இப்ப சிக்கனா இருக்கு. கோழிகளோட மூதாதை தான் ஒரு காலத்துல டீரெக்ஸாவே இருந்திருக்காங்க.
என்ன கொடுமை சரவணன் இது.
அதோட படங்கள்ல பாக்குற மாதிரி டீரெக்ஸ் வந்து ஒரு பள்ளி மாதிரியெல்லாம் இருக்காது. சொல்லப்போனா சயின்டிஸ்ட் வந்து டீரெக்ஸோட உடல்ல வந்து முடிகள் இருந்திருக்கலாம்னு சொல்றாங்க. அதோட டீரெக்ஸ் வந்து இந்த மாதிரியான ஒரு அமைப்புல தான் இருந்திருக்கா இல்ல வேற ஏதாவது ஒரு அமைப்புல அது இருந்திருக்கான்ற ஆராய்ச்சி இப்போ வரைக்கும் போய்கிட்டு தான் இருக்கு. அதோட டீரெக்ஸோட சத்தம் வந்து படத்துல காட்டுற மாதிரி இந்த மாதிரிலாம் இருக்காது. டீரெக்ஸ் வந்து ரொம்ப ஒரு மென்மையான சத்தத்தை தான் வெளிப்படுத்திருக்கலாம்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. எந்த அளவுக்கு மென்மைன்னு பாத்தீங்கன்னா மனுஷங்களால கேட்க முடியாத அளவுக்கு ரொம்பவே லோ ஃப்ரீக்வன்சில தான் டீரெக்ஸ் வந்து சத்தம் எழுப்பிருக்கலாம்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. டீரெக்ஸால அது இருக்கக்கூடிய இடத்துல இருந்து 2 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கக்கூடிய ஒரு வாசனை கூட அதால உணர முடியும். விலங்குகள்லயே ரொம்பவே நல்ல ஒரு நாசி வச்சிருக்கக்கூடிய ஒரு உயிரினமா டீரெக்ஸும் இருக்கு. அதோட டீரெக்ஸ் வந்து தனியாலாம் போய் வேட்டையாடாது. பெரும்பாலான நேரங்கள்ல வந்து டீரெக்ஸ் வந்து குழுக்களா தான் வேட்டையாடவே செஞ்சிருக்கு. இது வரைக்கும் கிடைச்ச நிறைய டீரெக்ஸோட படிமங்கள்ல டீரெக்ஸ் வந்து குடும்ப குடும்பமா தான் வாழவே செஞ்சிருக்கு. பெரும்பாலான டீரெக்ஸ் வந்து குடும்பமாவும் குழுக்களாவும் தான் வாழ்ந்திருக்கு. அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த டீரெக்ஸ் வந்து இப்ப இருக்கக்கூடிய உலகத்துல எந்த இடங்கள்ல வாழ்ந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா அது வட அமெரிக்காவோட கனடா, யூஎஸ்ஏல தான் அதிகமா வாழ்ந்திருக்கு. அதோட உலகத்துல இந்த இடங்கள்ல மட்டும்தான் டீரெக்ஸோட படிமங்களை இப்போ வரைக்குமே கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு டீரெக்ஸோட நீளம் வந்து அதோட மூக்குல இருந்து அதோட வால் வரைக்கும் சுமாரா 12 மீட்டர்ல இருந்து 13 மீட்டர் வரைக்கும் நீளமா இருக்கும். அதோட டீரெக்ஸோட சராசரியான உயரம் வந்து 3.6 மீட்டர்ல இருந்து 4 மீட்டர் உயரம் கொண்டதா இருக்கும். கிட்டத்தட்ட படங்கள்ல காட்டுற அளவுக்கு தான் டீரெக்ஸோட உயரமும் இருக்கவே செய்யும். இது வரைக்கும் கிடைச்ச டீரெக்ஸ்களோட எலும்புகளை பார்க்கும்போது நிறைய டீரெக்ஸ்களோட எலும்புகள் வந்து உடஞ்சு அது மறுபடியுமே வளர்ந்துருக்கு. இதனாலே டீரெக்ஸ்களுக்கு வந்து காயன்றது புதுசு கிடையாது. எவ்வளவு காயங்கள் வந்தாலும் அதை தாங்கிக்கிட்டு டீரெக்ஸ்கள் வாழ்ந்துகிட்டு இருந்திருக்கு. டீரெக்ஸோட ஆயுட்காலம் சராசரியா எவ்வளவு இருந்திருக்குன்றதை சரியா கணிக்க முடியல. ஆனா ஒரு ஒப்பீட்டோட பார்க்கும்போது டீரெக்ஸோட ஆயுட்காலம் 20 ஆண்டுகள்ல இருந்து 30 ஆண்டுகள் வரைக்கும் இருந்திருக்கலாம்னு சொல்றாங்க. இது வரைக்கும் கிடைச்ச சாம்பிள்ஸ் படி டீரெக்ஸ் வந்து பறவைகளோட நெருங்கிய உறவினரா இருந்திருக்கலாம். ஆனா இது வரைக்குமே டீரெக்ஸோட முழுமையான டிஎன்ஏ கிடைக்கல. நல்ல வேளை கிடைக்கல. கிடைச்சிருந்துச்சுன்னா அதை உருவாக்குறேன்னு ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு பெரிய ஒரு பிரச்சனை இழுத்து விட்டுருவாங்க. டீரெக்ஸோட அழிவுக்கு காரணமா என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா எரிக்கல் வந்து விழுந்தாலும் டீரெக்ஸ் ஒன்றும் சாகல. டீரெக்ஸ்கள் வந்து எரிக்கல் விழுகிறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் கொஞ்சமா செத்துக்கிட்டு தான் இருந்திருக்கு. பூமியோட சுற்றுச்சூழல் நிலை வந்து கொஞ்சம் கொஞ்சமா மாற தொடங்கின காலகட்டத்திலேயே டீரெக்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அழிய தொடங்கியிருக்கு. அப்படி கொஞ்சம் கொஞ்சமா டீரெக்ஸோட சேர்த்து அழிஞ்சுக்கிட்டு இருந்த பிற டைனோசர் எல்லாமே அந்த எரிக்கல் வந்து விழுந்ததோட மொத்தமா அழிஞ்சிருச்சு. டீரெக்ஸ் டைனோசர் கிட்ட இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா எவ்வளவு பெரிய உயிரினமா இருந்தாலும் சரி இயற்கை முன்னாடி ஒண்ணுமே கிடையாது. இயற்கை நினைச்சிச்சுன்னா எந்த ஒரு உயிரினத்தையும் ரொம்பவே பெருசா வலிமையாகவும் ஆக்க முடியும். அந்த உயிரினம் ஏதாவது இயற்கைக்கு மாறா செஞ்சுச்சுன்னா அதை மொத்தமா அழிச்சு கட்டவும் இயற்கைக்கு தெரியும். இயற்கையோட இணைந்து தான் வாழணுமே தவிர இயற்கையை எதிர்த்து வாழணும்னு நினைச்சா எதிர்க்கிறதுக்கு யாருமே இருக்க மாட்டோம். ஆனா கடைசி வரைக்குமே இயற்கை இருக்கும்.